ஹே ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நைட் ரொட்டீன் போல vlog எடுத்திருந்தேன். இதை எடுத்தே ரொம்ப நாள் ஆகுது. ஆனா நம்ம எடிட் பண்ணல அப்படிங்கிறதுனால ரொம்ப லேட்டா வந்து எடிட் பண்ணி இன்னைக்கு போஸ்ட் பண்றேன். அன்னைக்கு நைட்டு போல வெளியே போயிட்டு வர ஒர்க் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஆல்ரெடி நம்ம இட்லி பொடி செஞ்சு போட்டிருந்தோம் இல்லைங்களா? என்ன மாயமோ மந்திரமோ இந்த டைம் வந்து ஒரு வாரம் கரெக்டா ஒரு மூணு நாள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும், அவ்வளவுதான். அதுங்குள்ள நம்ம இட்லி பொடி காலி ஆயிடுச்சு இந்த ஒரு டப்பா ஃபுல்லா. ஸோ அகைன் ரீஸ்டாக் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து எல்லாமே மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிடலான்ட்டு எல்லாமே வறுத்துட்டு இருக்கேன். இந்த டைம் இட்லி பொடி பண்ணும்போது கொஞ்சம் கலர் இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ரெண்டு காஷ்மீர் ரெட் சில்லி வந்து அதோட சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இன்னுமே டேஸ்ட்டுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்புமே அதுல ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மொத்தமா சேர்த்து வந்து எப்பயும் போல அரைச்சாச்சு கொர கொரப்பா. உண்மையை சொல்ல போனா கடையில வாங்குற இட்லி பொடி கூட நான் எப்படியும் ஒரு ரெண்டு வாரம் கணக்கா வச்சிருப்பேன். ஒரு சின்ன பாக்கெட்ல தான் வாங்குவோம். ஆனா நம்ம வீட்டுல செஞ்ச இட்லி பொடி சாப்பிடும்போது ஒரு மாதிரி திருப்தியா இருக்கு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருந்தது. அதே போல இந்த டைம் வந்து நம்ம நிறைய குவான்டிட்டி பண்ணியிருந்தனால ஒரு ரெண்டு டப்பா, ஒரு பெரிய டப்பா ஒரு சின்ன டப்பா.